அம்நேர்களை ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் சுற்றுலா நோக்கத்திற்காக இலங்கைக்கு வருகை தந்த இஸ்ரேலிய பெண் ஒருவர் இலங்கையினுடைய திருகோணமலை மாவட்டம் கிழக்கு மாகாணத்தில் காணாமல் போயுள்ளார். கிழக்கு மாகாணத்திலே காணாமல் போன இந்த பெண் குறித்தான தகவல்கள் சில வெளியிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை நோக்கி தனிமையாக சுற்றுலா பயணத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில், கிழக்கு மாகாணத்தில் தங்கியிருந்த நிலையில் அவர் காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இருபத்தி ஐந்து வயதுடைய தமர் அமிதா என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய பிரஜையை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவரோடு இறுதியாக இருபத்தி ஆறாம் திகதி தொடர்புகள் பேணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இவர் திருகோணமலையில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியான ரோலெக்ஸ் தனியார் விடுதியிலே தங்கியிருந்ததாகவும், புதன்கிழமை அங்கிருந்து வெளியேறிய பிறகு மீண்டும் அந்த விடுதிக்கு வரவில்லை என்பதனால் விடுதியினுடைய உரிமையாளர் உப்புவேலி போலீஸ் நிலையத்திலே அவர் அதாவது முறைப்பாடொன்றை தாக்கல் செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த நபர் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி இலங்கைக்கு வந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் திருகோணமலைக்கு சென்றிருந்த நிலையில்தான் இவ்வாறு காணாமல் போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தி இரண்டாம் திகதி அவர் குறித்த புதன்கிழமையிலிருந்து இருபத்தி இரண்டாம் திகதியிலிருந்து அவருடனான தொடர்புகள் அனைத்துமே துண்டிக்கப்பட்டு விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து உப்புவேலி போலீஸ் நிலையத்தினர் இப்போது விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். குறிப்பாக இவர் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் தெரிந்தால் திரையில் இருக்கக்கூடிய குறித்த நபர் தொடர்பிலே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது ஆறு ஒன்பது எட்டு என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கோ அல்லது S A R at Magnus dot C O dot I L என்கின்ற மேக்னஸ் சர்வதேச தேடுதல் மற்றும் மீட்பு நிறுவனத்திற்கு அறிவிக்குமாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அறிய தருகிறோம். திருகோணமலையிலே கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி அளவிலே, அதாவது அதாவது திருகோணமலையிலே இஸ்ரேலிய பிரஜை ஒருவர் காணாமல் போயிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இஸ்ரேலிய பிரஜை ஒருவர் இலங்கையிலே காணாமல் போயிருக்கிறார். கடந்த இருபத்தி ஆறாம் திகதி அவருடனான இறுதி தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தைந்து வயதான இவர் தமர் அமிதா என்று அறியப்படுகிறது. இவர் தொடர்பான தகவல்களை தெரிந்தவர்கள் உப்புவேலி போலீசாருக்கு அறிவிக்கலாம் அல்லது மேற்குறித்த திரையிலே காணப்படுகின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அறிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது.